நல்ல ஜாப், நல்ல வருமானம் வேணும். நாற்பத்தி எட்டு நாளில் உங்கள் மனசில் ஒரு மாற்றம் வரும். அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதாவது ஒரு நாற்பத்தி எட்டு நாள் கன்சிஸ்டன்சியாக நீங்கள் பிரார்த்தனை வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வேலை அற்புதமாக கிடைக்கும் அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த இடத்துல என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை நான் டிக்ளேர் பண்ணுறேன். வேலைங்கும் பொழுது ஒரு போட்டித் தேர்வு எழுதி, இல்லை ஒரு எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி இருக்கலாம், ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம் இருக்குது, கேட் எக்ஸாம் இருக்குது, நீட் எக்ஸாம் இருக்குது, பல விதமான தேர்வுகள் இருக்குது. அந்த போட்டித் தேர்வில் நீங்கள் ஜெயிச்சு ஒரு வேலை கிடைக்கணுன்னாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் எந்த மாதிரி நம்ம பிரார்த்தனை இறைத்தன்மை கிட்ட நம்ம வைக்கணும். இந்த இடத்துல இறைத்தன்மைனா நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. நீங்கள் நினைக்கிற கடவுளாக இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச கடவுளாக இருக்கலாம், எந்த கடவுளை வேணால் நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கங்க. அந்த பிரார்த்தனையை எப்படி செயல்படுத்தணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குங்கிற கான்செப்டை என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். சிறப்பாக பாருங்கள், எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். இதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். நான் டைம் ஸ்லாட் கொடுக்குறேன். அற்புதமாக பேசலாம், நிறைவாக செயல்படுத்தலாங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி இருக்கும், சார் ஒரு ஐநூறு போஸ்ட்டு தான் சார் இருக்குது, ஒரு கவர்மெண்ட் போஸ்ட்டோ இல்லை ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணால் ஐநூறு போஸ்ட்டு தான் சார் இருக்குது, ஏழு லட்சம் பேர் எழுதுகிறாங்க சார். அந்த ஏழு லட்சம் பேருக்கும் இந்த ட்ரிக்ஸ் தெரியுது. நீங்கள் சொல்கிற ட்ரிக்ஸை அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனோ இல்லை சீக்ரெட்டோ இல்லை அஃபர்மேஷனையோ இல்லை மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸையோ அல்லது பிரார்த்தனையை செயல்படுத்தினா ஏழு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கிறது இல்லையா சார்? புரியுதுங்களா? இதுக்கு பதில் இந்த கன்க்ளூஷன் பார்ட்டில் உங்களுக்கு தெளிவாக புரியும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்திருக்கேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால், ஏன்னா படிப்பு சம்மந்தமாக சொல்கிறேன், எக்ஸாம் சம்மந்தமாக சொல்கிறேன், ஜாப் சம்மந்தமாக சொல்கிறதுனால படிப்பை பற்றி ஷார்ட்டாக என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை புரிதல் தன்மையை நான் சொல்கிறேங்க. இப்போ நான் ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, எங்கள் கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தொம்பது, நூறு அப்படின்னு மார்க் வாங்குவாங்க. பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா school first, class first, state first அப்படின்லாம் மார்க் வாங்குவாங்க. அவங்களுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுங்களா? அறிவாளி, நாலேஜ்டு பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் ஒரு போஸ்ட்டில் இருக்காங்க, மாடு மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, கை நிறைய சம்பளம் வாங்குவாங்க. இது இவங்கெல்லாம் அறிவாளி, இவங்கெல்லாம் ஒரு கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி ஒன்று இருக்கும், ஜஸ்ட்டு பாஸ் ஆகும், இல்லை ஒரு அறுபது மார்க் எழுபது மார்க் வாங்கும். இவங்களுக்கெல்லாம் ஒரு பேர் இருக்குது, திறமைசாலிகள். ஏன்னா அந்த நாலேஜ் பர்சன் வாங்குறதோட சம்பளம் அதிகமாக வாங்கும். இன்றைக்கி கரண்ட் டேட்டில் அப்டேட்டாக இருப்பான், சைடில் ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணுவான், ரெண்டு மூணு வேலை செய்வான், அப்டேட்டாக இருப்பான். இவனுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா திறமைசாலி, ஸ்கில்டு பர்சன். ஓகேங்களா? அதுக்கு கீழே ஒரு கேட்டகரி இருக்குது, பாஸே ஆகாது, டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்கோம், இல்லை படிச்சிருப்பான், அது சம்மந்தம் இல்லாத வேலையை செஞ்சிட்ருப்பான். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு பேர் என்னென்னா இவங்க தான் புத்திசாலி. இந்த புத்திசாலி தான் என்ன பண்ணுவான்னா அந்த அறிவாளிக்கும் அந்த திறமைசாலிக்கும் சம்பளம் கொடுப்பான்.
கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் ஒப்பிட்டு பாருங்கள். இவங்க தான் அந்த ரெண்டு பேருக்குமே சம்பளம் கொடுப்பான். அந்தளவுக்கு ஒரு பெரிய பிஸ்னஸோ, பெரிய காலேஜ் நடத்துறது, ஒரு ஸ்கூல் நடத்துறது, பெரிய பிஸ்னஸ்ஸு, இவனுக்கு கீழே பத்து பேர் வேலை செய்வாங்க. அவன் படித்தவன், ஆவரேஜாக படித்தவன், எல்லாத்தையும் வச்சு இவன் வேலை செய்வான். இது உண்மைங்க. கொஞ்சம் அப்படியே பொருத்தி பாருங்கள், ஒரு உண்மைத்தன்மை புரியும். இப்போது இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் அதை பற்றி பார்த்துடலாங்க. ஏன்னா இந்த இதில் நாம் அப்ளை பண்ணுறது வந்து இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், அதாவது சீக்ரெட் மேனிஃபெஸ்டேஷன் சொல்லலாம், ஈர்ப்பு விதின்னு சொல்லலாம். இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி தான் நம்ம இந்த எக்ஸாமில் நம்ம ரிசல்ட்டு கொண்டு வரதும், நம்ம நினச்ச வேலை கிடைக்கிறதுக்கும் நம்ம செயல்படுத்துகிறோம். இந்த ஈர்ப்பு விதி அப்படின்னு சொன்ன உடனே என்னோடய பேசிக் கோர் என்னன்னாங்கன்னா, இந்த ஈர்ப்பு விதி அந்த உணர்வுகளோட சம்மந்தப்பட்டது. உணர்வுகள்னால் என்னங்க? ஃபீலிங்ஸ். அந்த ஃபீலிங்ஸ் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கோ அப்போ தான் அந்த ஏழு லட்சம் பேரில் பாஸ் ஆனவன் ஐநூறு பேரில் நீங்கள் வர முடியும். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லட்டுங்களா? அந்த ஃபீலிங் பார்த்தீங்கன்னா, அந்த உணர்வுதல் பார்த்தீங்கன்னா, அந்த எக்ஸாம்ன உடனே பாசிட்டிவிட்டிலே இருக்கணும். அந்த இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணுறோன்னா பாசிட்டிவிட்டிலே இருக்கணும். எக்ஸாம்னோன்னு ஒரு சிலருக்குலாம் பயம் வந்துடும். நீங்கள் என்ன தான் அஃபர்மேஷன் பண்ணாலும் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியாது. அந்த ஐநூறு பேரில் நீங்கள் உள்ளே போக முடியாது. புரியுதுங்களா? அதனால் என்ன சொல்கிறேன்னா, அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், அந்த சீக்ரெட்டு, அந்த அஃபர்மேஷன் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும்னா நம்மளோட ஃபீலிங்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவாக இருக்கணும். பாசிட்டிவாக இருந்தால் தான் ஒரு எக்ஸாம்னாலும் பாசிட்டிவாக இருக்கணும், ஒரு ஜாப்புக்கு போகணுன்னாலும் பாசிட்டிவாக இருக்கணும். அப்போ தான் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக கிடைச்ச வேலையை தக்க வைக்க முடியும், அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். அந்த ஏழு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுகிறாங்கன்னா அந்த ஐநூறு பேரில் நம்ம ஒருத்தராக இருக்க முடியும். அந்த பாசிட்டிவிட்டியை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம்? இப்போ எக்ஸாம்னு ஒன்று, ஒரு வேலை அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம், கவர்மெண்ட் வேலை இருக்குது, ப்ரைவேட் எம்என்சியில் இருக்குது, வெளிநாட்டில் வேலை இருக்குது. இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு போட்டித் தேர்வு, காம்படிட்டிவ் எக்ஸாமுங்கிறது இருக்குது. பார்த்தீங்கன்னா ரஃபாக நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் எடுத்தோம்னா டிஎன்பி டிஎன்பிஎஸ்சி இருக்குது, Tamil Nadu public service commission, U P S C இருக்குது, சிவில் சர்வீஸ் இருக்குது, குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்குது, நீட் இருக்குது, அப்புறம் போர்டு எக்ஸாமினேஷன்ஸ் இருக்குது. எல்லாமே எக்ஸாமுங்கும்போது எல்லாமே இதில் வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் செக்டார்லேயும் எக்ஸாம் இருக்குது, இன்டர்வியூ இருக்குது, அப்புறம் பேங்கிங்க்கு தனியாக எக்ஸாம் இருக்குது, அட்மின்க்கு இருக்குது, ரோட்வேஸு, ரயில்வேஸு, ஏவியேஷனு, அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா மிலிட்ரிக்கு, போலீஸ்க்கு, ஆடிட்டர்ஸ்க்கு, அந்த மாதிரி நிறைய கேட்டகரி இருக்குது. ஓகேங்களா? ஐடிக்கு இருக்குது, டெக்ஸ்டைலுக்கு department, hospital department, medical department, இந்த மாதிரி பல டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு எடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணால் தான் அந்த ஏழு லட்சம் பேர் எழுதுறதுல நீங்கள் ஐநூறு பேருக்கு வரணுன்னா இந்த மாதிரி பலவிதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்கள் நமக்கு இருக்குது. அதே மாதிரி வெளிநாடுக்குன்னாலும் அதுக்கும் சில எக்ஸாம் இருக்கும், அந்த விசா ப்ராசஸ், இந்த மாதிரி பலவிதமான வேலைகள் இருக்குது. இந்த அஃபர்மேஷன், நான் சொல்கிற அஃபர்மேஷனை, அந்த பிரார்த்தனையை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துனீங்கன்னா இதுக்கெல்லாம் ஒரு ரூட் காசாக ஒரு சொல்யூஷனை கொடுக்கும். ஓகேங்களா? எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. அஃபர்மேஷன் பார்க்கறதுக்கு முன்னால் இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக இருக்கணும், அந்த உணர்வுகள் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். ஒரு சில நேரத்தில் அந்த ஃபீலிங்ஸ், அந்த உணர்வுகள் ஏன் பாசிட்டிவாக இல்லை? ஏன்னா இதுக்கு பதில் தெரிஞ்சால் தான் அடுத்த ஸ்டெப்பே நம்ம போக முடியும். ஏன் பாசிட்டிவாக இல்லைன்னுங்க, நம்ம சொல்கிறத நம்ம மனசே அக்செப்ட் பண்ணாது. ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இந்த வேலை, இந்த எக்ஸாமில் நான் இவ்வளோ மார்க் வாங்கணும், இந்த வேலைக்கு நான் போகணும், இந்த இடத்துல வேலை செய்யணும், இந்த போஸ்ட்டில் நான் வேலை செய்யணும், இந்த சம்பளம் எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்கிறீங்க. உள் மனசு என்ன தெரியுங்களா சொல்லும்? டேய் நீ பாஸ் ஆகிடுவியா, இது உனக்கு கிடைக்குமா, இந்த ஊரில் உனக்கு வேலை கிடைச்சிருமா அப்படின்னு உள்ளே சொல்லும். அப்போது நான் என்ன தான் பாசிட்டிவாக அஃபர்மேஷன் பண்ணாலும் என்னோடய ஃபீலிங் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவிட்டியில் இருக்காது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னாங்க, நம்ம சொல்கிற அஃபர்மேஷனை அந்த மனசு கேட்கணும்னு சொன்னீங்கன்னா, இந்த இடத்துல இந்த வேலை, இந்த மார்க்கு, இந்த போஸ்ட்டில், இந்த சம்பளத்தில் எனக்கு வேணுங்கிறத விட்டுடலாம். அதை ட்ராப் பண்ணிவிட்டு அதை இறைவன்கிட்டே கொடுத்துடலாம். நமக்கு மேலே இருக்கிற சக்தி அல்ல நமக்கு பிடிச்ச கடவுள் எதுவாக வேணால் இருக்கலாம், அல்லாவாக இருக்கலாம், இயேசுவாக இருக்கலாம், பிள்ளையாராக இருக்கலாம், சாய்பாபாவாக இருக்கலாம். அந்த பாலை அவங்ககிட்டே கொடுத்துடலாம். அப்போது நம்ம மனசு அக்செப்ட் பண்ணிக்கும். ஸோ அந்த மாதிரி அஃபர்மேஷனை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்போது நம்ம தேவைகளை இதுதான் வேணும், இந்த மார்க்கு தான் வேணும், இந்த இடத்துல தான் வேணும், இந்த வேலை தான் வேணும், இவ்வளோ சம்பளம் தான் வேணும் அப்படிங்கிறத எப்போ ட்ராப் பண்ணுறீங்களோ அப்போவே நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் சக்ஸஸ் ஆகிட்டீங்க. ஓகேங்களா? ஐம்பது பர்சன்ட் கிணறு தாண்டிட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ அஃபர்மேஷன் எப்படி பண்ணலாம், அந்த பிரார்த்தனை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த அஃபர்மேஷன் அப்படின்னு சொன்னோன்னா இது ஒரு பிரார்த்தனை தான். அதில் நீங்கள் நிறைய மேனிஃபெஸ்டேஷன் அந்த மாதிரிலாம் ஒன்றுமே எடுத்துக்காதீங்க. நம்ம இறைவன்கிட்ட எப்படி பாசிட்டிவாக பிரார்த்தனை செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த பிரார்த்தனை. இந்த அஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லும் பொழுதே ஃபீலிங்ஸ் பாசிட்டிவாக இருக்கணும்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அந்த ஃபீலிங் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு முன்னால் நம்மளோட எண்ணங்கள் பாசிட்டிவாக இருக்கணும். எண்ணங்கள்னால் என்னங்க? தாட்ஸ். நம்மளோட தாட்ஸ் எப்போ பாசிட்டிவாக இருக்கோ அப்போ தான் நம்ம அந்த வேலைக்கோ அந்த ஜாபுக்கோ கேட்குற அந்த ஃபீலிங்ஸும் பாசிட்டிவாக இருக்கும். அதுக்கு என்ன செய்யலாம்னா, ஃபஸ்ட்டு இந்த எண்ணங்கள் ஏன் நெகட்டிவாக இருக்குது எப்போவாது யோசனை பண்ணியிருக்கீங்களா? வாழ்க்கையில் பல நபர்களை கடந்து வந்திருப்போம். பார்த்திங்கன்னா ஃபேமிலியில், ஃப்ரெண்ட்ஷிப் கிட்ட, பிஸ்னஸில், வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா பல நபர்களை கடந்து வந்திருப்போம். அவங்கனால சில வருத்தங்கள், வேதனைகள், கோபங்கள், சில மன உளைச்சல்கள், சில டார்ச்சர்கள், சில பய உணர்வுகள் ஏற்பட்டிருக்கலாம். இன்னும் புரிகிற மாதிரி நான் சொல்லட்டுங்களா? இப்போ நம்ம கூட பிறந்தவங்கனால ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ளே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல அதேமாதிரி மாமியார் மேலே ஒரு கோபம், மாமனார் மேலே ஒரு கோபம், அப்பா மேலே இருக்கலாம், கூட பிறந்தவங்க மேலே, ஒரு பிஸ்னஸ் செய்கிற இடத்துல ஒரு மேனேஜர் மேலே, இல்லை நமக்கு கீழே வேலை செய்கிறவங்க மேலே, இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும், அங்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம். இந்த மாதிரி நம்மளை ஏமாற்றிருப்பாங்க, நம்பி கழுத்தறுத்திருப்பாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி பல நபர்களை கடந்து வரும் பொழுது இது இது சப்ஜெக்ட் வேறையாக இருக்கும், வேறு ரீசன்னால் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஆனால் இதுக்கும் அந்த எக்ஸாம் சக்ஸஸ்க்கும் அந்த வேலைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிலேஷன்ஷிப் இருக்குது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஏன்னா இந்த வருத்தங்கள் வேதனைகள் நம்ம மனசில் இருக்கும். அவங்கள பற்றி நினைக்கும் பொழுது ஒரு கோபம் வரும், ஒரு வருத்தம் வரும், ஒரு வேதனை வரும், ஒரு பய உணர்வே வரும். இதை கிளியர் பண்ணாமல் அந்த எக்ஸாமுக்கோ அந்த ஜாப்க்கோ நீங்கள் அஃபர்மேஷன் போட்டால் சக்ஸஸ் ஆக முடியாது. அந்த ஐநூறு பேரில் நீங்கள் ஒருத்தராக வர முடியாது. இப்போ புரியுதுங்களா? ஸோ இந்த எண்ணங்கள் ஃபஸ்ட்டு பாசிட்டிவிட்டி ஆகணும். இதுக்கு நான் என்ன சார் செய்யணும்? ஒரு ஆறு விதமான செல்ஃப் டாக் ப்ராசஸ்ஸுங்க. அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம். ஜஸ்ட் லிங்க் அட்டாச் பண்ணியிருக்கேன். எந்த பிரச்சனை வாழ்க்கையில் நீங்கள் கடந்து வந்த நபர்கள் மேலே ஒரு கோபங்கள், வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் உங்களுக்கு இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துங்க. ஜஸ்ட்டு செயல்படுத்தினா போதுங்க. நான் இப்போ நாற்பத்தெட்டு நாள் நான் சொல்லியிருக்கேன், உங்கள் மைண்டு வந்து பாசிட்டிவாக ரிஃப்ரெஷ் ஆகி அந்த வேலை அந்த எக்ஸாமில் உங்களுக்கு ரிசல்ட் வரத்துக்குன்ட்டு ஒரு மூணு நாள் நாலு நாள் இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸ் நீங்கள் செயல்படுத்தினாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுலேருந்து கிளியர் ஆகி வந்துடலாம். அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு நீங்கள் வந்துடலாம். ஏன்னா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், அந்த கோபம் வருது, அந்த வருத்தம் வருது, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதுன்னா நம்ம பங்கு அதில் கட்டாயம் இருக்கும். நம்ம பங்கு இல்லாமல் அந்த இன்சிடெண்ட்டே நடந்திருக்காது. ஆனால் நம்மெல்லாம் மற்றவங்களை குறை சொல்லிகிட்டே இருக்கிறோம். அதனால தான் நம்ம அடுத்த ஸ்டேட்டுக்கு வர முடியறதில்ல. அடுத்த எக்ஸாமு, அடுத்த வேலை, அடுத்த தொழிலில், அடுத்த லைஃப்பில் நம்ம சக்ஸஸ் ஆகிறதில்ல. ஃபஸ்ட்டு அதை கிளியர் பண்ணுங்கள், ஓகேங்களா? அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை எக்ஸிக்யூட் பண்ணி ஃபஸ்ட்டு அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வாங்க. ஆமாம், நானும் அதுக்கு ஒரு சில காரணமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி எப்போ நீங்கள் அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸ் பண்ணுறீங்களோ அப்போ நீங்கள் அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வந்துடுவீங்க. இதுக்கப்புறம் உங்கள் தேவைகளை கேளுங்க. இப்போ எக்ஸாம் எழுதுறீங்க, அதில் உங்களுக்கு ஒரு நல்ல மார்க் வேணும்னா எப்படி கேட்கலான்னா, இறைவன் அருளால் இந்த எக்ஸாம் விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பேனோ அந்த அற்புதமான சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி கிராட்டிடியூடோட முடிங்க. இந்த இடத்துல பாருங்கள், நான் என்ன மார்க் வாங்கணும், என்ன கிரேடு, என்ன எக்ஸாம் எதுவுமே நான் சொல்லலை. ஏன்னா அதெல்லாம் இறைவன்கிட்டயே நம்ம விட்டுடலாம், புரியுதுங்களா? ஸோ சிம்பிளாக இந்த எக்ஸாம் விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பேனோ அந்த சூழ்நிலையை இந்த இறைவன், உங்களுக்கு பிடிச்ச இறைவன் பேரை சொல்லுங்கள், அற்புதமாக கொடுக்குற சூழ்நிலையை உருவாக்கிட்டே இருக்குது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட் அஃபர்மேஷன் பண்ணுங்கள். ரெண்டாவது, ஒரு நல்ல ஜாப், நல்ல வருமானம் வேணும். அதுக்கு என்ன சொல்கிறீங்கன்னா, இறைவன் அருளால் நான் சந்தோஷப்படுறபடி எனக்கு ஒரு அற்புதமான வேலை, நல்ல வருமானத்தோட கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன், இந்த பிரபஞ்சம், எனக்கு பிடிச்ச கடவுள் அற்புதமாக கொடுத்துக்கிட்டே இருக்குது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், அற்புதமாக நான் செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு கேளுங்க. புரியுதுங்களா? இந்த அஃபர்மேஷனில் முக்கியமானதுங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு இந்த வேலை கிடச்சிருச்சு, இந்த பணம் கிடச்சிருச்சு, இந்த இடத்துல இந்த கம்பெனியில் வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா நம்ம உள் மனசு அதை அக்செப்ட் பண்ணாது. நான் சொல்கிறதுல எங்கேயாவது கிடச்சிருச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வேலை எங்கேயாவது இருக்கா? இருக்காது. அந்த ஆப்ஷனை நம்ம இறைவன்கிட்டே கொடுத்துட்றோம், நமக்கு மேலே இருக்கிற சக்திக்கிட்டே கொடுத்துட்றோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி கேளுங்க, நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான வேலை, நல்ல வருமானத்தோட சிறப்பாக கொடுக்குற சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு அற்புதமாக கொடுத்துக்கிட்டே இருக்குது. நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றின்னு கிராட்டிடியூடோட முடிங்க. இதில் பாருங்கள், என்ன வேலை, எந்த ஊரில், எந்த கம்பெனியில், எந்த போஸ்ட்டு, எதுவுமே நான் கேட்கல. ஓகேங்களா? அதே மாதிரி எக்ஸாம்லேயும் பார்த்தீங்கன்னா என்ன மார்க் வரணும், என்ன எக்ஸாம், எதுவுமே நீங்கள் கேட்க வேண்டியதில்லை. அந்த பொறுப்பை இறைவன் கிட்ட விட்டுருங்க. அப்போ தான் நம்ம மனசு அக்செப்ட் பண்ணிக்கும். இல்லைன்னா இப்போ நிறைய பேர் பாருங்கள், எக்ஸாம் இருக்கும், மூணு மாதம் தான் சார் எக்ஸாம் இருக்குது, என்னால் படிக்க முடியல சார், நான் என்ன செய்கிறதுன்னு தெரியல சார், நான் படித்தா தான் சார் எனக்கு லைஃபு, எனக்கு அந்த வேலை அவசியம் வேணும்பாங்க. ஆனால் அவங்களால படிக்க முடியாது. காரணம் என்னென்னா அவங்க ப்ரேயர் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க, அவங்க மனசு அக்செப்ட் பண்ணாது. ஸோ நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி அஃபர்மேஷன் பண்ணுங்கள். வாழ்க்கையில் பல நபர்களை கடந்து வந்திருப்பீங்க. அவங்களுக்கு அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸ் பண்ணிவிட்டு நான் சொன்ன இந்த அஃபர்மேஷனை செயல்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏழு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுகிறாங்க இல்லைங்க, அதில் அந்த ஐநூறு பேர் செலக்ட் ஆகுறாங்கன்னு சொன்னேன் இல்லைங்க, அந்த ஐநூறு பேரில் நீங்களும் ஒருத்தராக தான் இருப்பீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு அற்புதமாக செயல்படுத்துங்க. நாற்பத்தி எட்டு நாளில் உங்கள் மனசில் ஒரு மாற்றம் வரும். அந்த வேலை, அந்த எக்ஸாமுக்கு உண்டான செயல்பாடுகள் சூப்பராக நடக்கும். செயல்படுத்திட்டு உங்கள் கருத்துக்களை என்னோட பகிருங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.